வடகிழக்கு மூலை. இந்த வடகிழக்கு மூலையில் வந்து முக்கியமாக வரக்கூடாத சில விஷயங்கள் இருக்குங்க. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா கழிவறை. கழிவறை வந்து எக்காரணத்தை கொண்டும் வடகிழக்கு மூலையில வந்து வரவே கூடாது. இது வந்து மிகப்பெரிய தவறான ஒரு விஷயங்க. அந்த மாதிரி கழிவறை வந்தா நிறைய பாதிப்புகள் ஏற்படுங்க. முக்கியமா இந்த இடம் வடகிழக்கு மூலை என்பது வந்து ஒரு கடவுளுக்கான ஒரு பகுதி, இல்லை இறைத்தன்மைக்காக உள்ள ஒரு பகுதி, ஒரு தியானத்துக்கான ஒரு பகுதி, ஒரு புனிதமான இடம். இப்போ நம்மளுடைய வீடோ ஃபேக்டரியோ மனையோ எது எடுத்தாலும் இந்த 4 மூலைகள்ல ஒரு ஒரு மூலைக்கும் ஒரு ஒரு தன்மை உண்டு. இதுல வடகிழக்கு மூலைக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா இது ஒரு புனிதப்படுத்தப்பட்ட ஒரு இடம். ஸோ புனிதமான இடம் அப்படிங்கிறது வடகிழக்கு மூலைன்றதை நம்ம மறந்துடக்கூடாதுங்க. இந்த இடத்துல வந்து கழிவறை அமைக்கிறது மிக மிக தவறு. கனமான விஷயங்கள் வைக்கிறதும் மிக மிக தவறுங்க. அதனால தான் அந்த வடகிழக்கு பகுதியை வந்து ஈசான மூலை அப்படிங்கிறாங்க. ஈசன் அப்படின்னா என்னங்க? இறைவன், எல்லாற்றுக்கும் மேலானவன். ஸோ இறைவனோடு இருக்க வேண்டிய இடத்துல நம்ம அது ஒரு பெரிய கழிவறைக்கு கட்டி வச்சிருந்தாலோ இல்லை நீங்க ஒரு கனமான பொருட்களை வைத்திருந்தாலோ அங்கிருந்து வரக்கூடிய நல்ல அவருடைய பிளெஸ்ஸிங்ஸும் அவருடைய இதுவும் வந்து நமக்கு கிடைக்காம போயிருங்க. அதனால எக்காரணத்தை கொண்டும் அங்க வந்து கழிவறை இருக்கவே கூடாதுங்க. அந்த மாதிரி வடகிழக்கு முறையில் கழிவறை இருந்தா என்ன விதமான பாதிப்புகள் ஏற்படும்னா, முக்கியமா நான் சமீபத்தில் ஒரு வீட்டுக்கு போயிட்டு பார்த்துட்டு வந்தேங்க. அவர்கள் வீட்டில் வந்து அவர்கள் 2 பேரும் வந்து ஒரு சென்ட்ரல் கவர்மெண்ட் வேலையில் வேலை செய்து பணம் சம்பாதித்து ஒரே குழந்தை பையன் படிக்க வைத்து வெளிநாடு அனுப்பி அவருக்கு திருமணம் செய்துவிட்டு அவர் ஃபாரின்ல செட்டில் ஆயிட்டாங்க. இங்கே தாய் தந்தையர் இருக்காங்க. 2 பேருக்கும் 70 வயதிற்கு மேல் ஆகிறது. அவர்கள் இருக்கிறாங்களா இல்லையான்ற அளவுக்கு அவங்க வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். அவர்கள் இருக்கிறது ஒரே பையன்தான். அங்கிருந்து 5 ரூபாய் கூட அனுப்புவது கிடையாது. வெளிநாட்டில் திருமணமாகி குழந்தை கூட இருக்கிறான், மனைவி விட மாட்டேங்கிறான்ன்றது அவங்க சொல்றாங்க. இங்கே வந்து அவர்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். எந்த விதமான செலவுக்கு அங்கிருந்து பணம் வருவது கிடையாது. அவர்கள் வீட்டில் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு அமைப்பில் தான் அந்த வீடு இருக்குங்க. வடகிழக்கு மூலையில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி ஒரு கழிவறை இருக்கிற போது பையனால் எந்த விதமான பிரயோஜனமும் அந்த குடும்பத்தில் இருக்கிறவங்களுக்கு ஏற்படலை. அந்த கழிவறையை மாற்ற சொல்லி அறிவுரை கொடுத்து விட்டு வந்தேன். எனக்கே மனதுக்கு ரொம்ப கஷ்டமாக இருந்தது. காரணம் என்ன அப்படின்னா, வடகிழக்கு மூலையில் வந்து இந்த மாதிரி இருந்தால் இந்த குழந்தைகளுடைய வளர்ச்சி பாதிக்கும். அப்படி மீறி வளர்ந்தால் அவர்களால் எந்த விதமான பிரயோஜனமும் அந்த குடும்பத்துக்கு கிடைக்கிறது இல்லைங்க. அதே மாதிரி வடகிழக்கு மூலையில் வந்து ஒரு டாய்லெட் இருக்கிற வந்து ஒரு பிஸ்னஸ் மேனாக இருந்தா, ஒரு தொழில் அதிபராக இருந்தால், ஒரு கடை நடத்துபவராக இருந்தால் பார்த்தீங்கன்னா ஃபைனான்சியல் லாசஸ், ஃபைனான்சியல் ப்ராப்ளம்ஸ் வந்து ரொம்ப அதிக அளவில் இருக்கும். அப்படியே வேலைக்கு போகிறவராக இருந்தால் அவர் ப்ரமோஷன்ன்றதை அவர் மறந்துடலாம். எங்கே போனாலும் வேலையில மேலதிகாரியோட பிரச்சனை ஏற்பட்டு அவருக்கு ஏதாவது ஒரு டீ ப்ரமோஷன் ஆகிறதோ சஸ்பெண்ட் ஆகிறதோ இந்த மாதிரி விஷயங்கள்லாம் ஏற்படும். அதனால வடகிழக்கு மூலையில் எக்காரணத்தை கொண்டும் டாய்லெட் வரக்கூடாதுங்க. வடகிழக்கு மூலையை பார்த்தீங்க அப்படின்னா இந்த நவ கிரகங்கள்ல ஒரு ஒரு கிரகத்துக்கு ஒரு ஒரு ஏரியா கொடுக்கும்போது இந்த வடகிழக்கு பகுதி புதன் என்ற கிரகத்துக்கு கொடுத்துருக்குறாங்க. வடகிழக்கு மூலை பாதிக்கப்படுகிற போது படிப்பு சம்பந்தமான விஷயங்கள் பாதிக்கப்படும். அதாவது குழந்தைங்கள் படிக்க மாட்டாங்க சரியா, இல்லை வீட்டில் வந்து ஃபினான்ஷியல் லாசஸ் வர ஆரம்பிச்சிடும். முக்கியமா தோல் வியாதி வர ஆரம்பிச்சிருங்க. சொரியாசிஸ் என்று சொல்லப்படுகிற கண் ப்ராப்ளத்திலிருந்து நிறைய பிரச்சனைகள் வந்து பார்த்தீங்கன்னா வடகிழக்கு மூலை பாதிக்கப்பட்டிருந்த வீடுகளில் வந்து முக்கியமாக டாய்லெட் இருக்கிற வீட்டில் ஏற்படும். ஏன்னா அந்த வடகிழக்கு மூலை புதன் என்ற கிரகத்திற்கு, சுப கிரகத்திற்கு கொடுக்கப்பட்ட இடம். அது ஃப்ரீயா இருக்கணும், காலியா இருக்கணும், வெயிட் இருக்கக்கூடாது. புதன் வந்து நல்லபடி இருந்தால் தான் அந்த வீட்டில் அறிவு செல்வம் பெருகும். அறிவு செல்வம் பெருகினா ஆட்டோமேட்டிக்காக பொருள் செல்வமும் பெருகிடுங்க. இன்னும் நிறைய அனுபவத்துல பார்த்த இடத்துல அந்த வடகிழக்கு பகுதி பாதிக்கப்பட்ட வீடுகள், முக்கியமா டாய்லெட் இருந்த வீடுகள் எல்லாம் பார்த்தீங்கன்னா ஞாபக மறதிங்க. இந்த குடும்ப தலைவனுக்கோ தலைவிக்கோ எந்த பொருள் எங்க வச்சோ எடுத்தோ எதுவுமே தெரியாது. ஞாபக மறதி மிக மிக அதிகமா இருக்கும். அப்படியே அந்த அடுத்தது முக்கியமா இன்னொரு விஷயம் சொல்லணும் அப்படின்னா, அங்கு கர்ப்பிணி பெண்கள் இருந்தாங்கன்னா குறை பிரசவம் ஏற்படுறதுக்கோ, குழந்தைகளுக்கு பர்த் கோளாறு, பிறக்கும் போது ஏதாவது ஒரு கோளாறு இருக்கும், அது கண்டினியூ ஆகிற மாதிரி விஷயங்களும் ஏற்படும். அதனால நீங்கள் வீடு கட்டுகிற பொழுதோ அல்லது இருக்கிற வீட்டில் வடகிழக்கு மூலையில் கண்டிப்பாக டாய்லெட் வரக்கூடாது, கழிவறை இருக்கக்கூடாது. ஈசான மூலை என்று சொல்லப்படுகிற மூலை புனிதமான மூலை. அந்த மூலை ரொம்ப பர்ஃபெக்டா புனிதமாக இருக்கணும் அப்படிங்கிற ஒரு விஷயத்தோட நம்ம ஞாபகம் வச்சுக்கணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த வீடியோவை லைக் பண்ணுங்க, உங்க நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்க. இது வரைக்கும் இந்த சேனலுக்கு நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூட அந்த பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. மீண்டும் மற்றொரு சந்தர்ப்பத்தில் மற்றொரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.